يا دعاة رب السماء، يا من صنعتم في الأرض نورا، يا قلوبا فيها الوفاء.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. முஸ்னத் அஹ்மதுல 7101வது செய்திகளிலும் இன்னும் பல மருதியாக்கள்ல இந்த செய்திகள் வந்துள்ளது. அப்துல்லா இப்னு அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி, கால குன்னா இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் நாங்கள் அமர்ந்திருந்தோம். பைனமா ஜாஅத்துல் கபாயில் அல் அரபியதி இலா தாலிகல் மக்கானன், ஒரு காட்டரபியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அந்த இடத்திலே வந்தார். மசூரத்துன் பித்திபாஷ், அவர்களுடைய உடை பொத்தான், அது பட்டால் ஆனது. கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலா இன்ன சாயிபக்கும் ஹாதா கால வதா குல்ல ஃபாரிஸ் இப்னு ஃபாரிஸ் அவு கால யுரீது ஐயபா குல்ல ஃபாரிஸ் இப்னு ஃபாரிஸ் வரஃபஅ குல்ல ராயிப். இந்த மனிதர் ஒரு ஆடு மேய்ப்பாளனாக இருந்தாலும் இவர்களுடைய உடையை பார்க்கும்போது அதிகமான செல்வங்கள், அதாவது ஒரு குதிரைப்படையை வைத்திருப்பவரைப் போல அதிகமாக தெரிகிறது என்று கூறினார்கள். ஃபஹத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி மஜாமி அஜிபதிஹி, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதருடைய அந்த அங்கியை பிடித்து இழுத்து கீழே உட்கார வைக்கிறார்கள். உட்கார வைத்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் அனைவரிடமும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பற்றிய செய்தியை கூறுகிறார்கள். சும்ம கால இன்ன நபியல்லாஹி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் லம்மா ஹதரத்துஹுல் வஃபாத்து கால லிப்னிஹி, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு மரணம் வருவதற்கு முன் தன்னுடைய மகனை அழைத்து கூறினார்கள், இன்னி காசின் அலைக்கல் வசியா, நான் உனக்கு வசியத்து செய்ய போகிறேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எந்த மகனுக்கு வசியத்து செய்தார்கள் என்று சொன்னால், அதிகமான கருத்துக்கள் அவர்கள் ஷாமுக்கு வசியத்து செய்தார்கள் என்று இருக்கிறது. கால நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஆமுர்க பிஸ்னசைன், இரண்டு விஷயங்களை நான் உனக்கு ஏவுகிறேன். வ அன்ஹாக அனிஸ்னசைன், இரண்டு விஷயத்தை நான் உனக்கு விளக்குகிறேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகனிடம் கூறுகிறார்கள், இரண்டு விஷயத்தை நீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு அட்வைஸ் பண்றேன், இரண்டு விஷயத்தை நீ செய்யவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் உனக்கு அட்வைஸ் பண்றேன். ஏவுதலில் இரண்டு விஷயங்களில் ஒன்று, ஆமுருக்க பி லாஹிலாஹா இல்லல்லா, லாஹிலாஹா இல்லல்லா அப்படிங்கிற வார்த்தையை நீ உன் வாழ்க்கையில ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இரு. இதற்கு முன்னாடி வந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஷீத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இந்த மூன்று ரசூல்மார்களுமே தன்னோட வாழ்க்கையில எதை மிகப்பெரிய பாடமா எடுத்தாங்களோ இவைகள் அனைத்தும் தான் தன்னுடைய இறுதி உபதேசமா தன்னுடைய சந்ததிகளுக்கு சொல்லிட்டு போவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய வாழ்க்கையில கத்துக்கிட்ட மிகப்பெரிய பாடம், ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த செயல்பாடு என்ன மாதிரியான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும், அந்த செயல் சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லுமா நரகத்திற்கு கொண்டு செல்லுமா, இதுதான் அவங்களுடைய வாழ்க்கையில கத்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய பாடம். அதே போன்று ஷீத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தாலா ஒரு கட்டளையிட்ட பிறகு அந்த கட்டளையை மீறினால் அது எந்த மாதிரியான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும், இதுதான் ஷீத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கத்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய பாடம். அதே போன்று இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், எப்படி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க இருவருமே அல்லாஹ் தஆலா கொடுத்த பணியை எப்படி சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சாங்களோ அதே போன்றுதான் இந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகன்கிட்ட இறுதியா உபதேசம் செய்றாங்க, அமல்களிலே சிறந்தது எதிரியை நண்பனாக்கி கொள்வது. நம்ம ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க செஞ்சாங்களா அது போன்று. அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய வாழ்க்கையில கத்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய பாடம் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையுடைய அந்த எசென்சியல், அதாவது அந்த சர்டனிட்டி தெரிந்து கொள்ளாமல் இருந்ததால் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த சமுதாயம் அழிக்கப்பட்டது. ஆகவே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகனுக்கு முதல் உபதேசமா சொல்றாங்க, அமுர்க பி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை நீ எப்போதுமே உன் வாழ்க்கையில ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் உபதேசம் செய்றாங்க. அதே போன்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மத்தான நமக்கு என்ன உபதேசம் செஞ்சாங்க அப்படிங்கிறது நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த உபதேசத்தை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோமா இல்ல மீறி விட்டோமா அப்படிங்கிறதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Okay, let me continue. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாங்க, நீ லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை உன் வாழ்க்கையில ரிப்பீட் பண்ணிட்டே இரு. அது ஏன் தெரியுமா? فإن السماوات سبع والأرضين السبع لو أضيت في كفة أو أضيت لا إله إلا الله في كفة رجعت بهن لا إله إلا الله. மீசானுடைய தட்டிலே ஒரு பக்கம் 7 வானங்கள் 7 பூமி அதை வைக்கப்பட்டு மறுதட்டிலே லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிற வார்த்தையை வைக்கப்பட்டால் அது லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிற வார்த்தை தான் கனமாக இருக்கும். இந்த லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிற வார்த்தை அவ்வளவு பலமான வார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. ஏவப்பட்டதில் இரண்டாவதாக சுபஹான் அல்லாஹி வபிஹம்தி. அது ஏன் தெரியுமா? ஃபைன்ன பிஹா சலாத் குல்லி ஷையின் ஃபபிஹா யர்சகுல் ஹல்க். இந்த சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி இந்த வார்த்தை தான் எல்லா படைப்பினங்களுடைய தொழுகையாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எனவே இந்த திக்ரை நீ அடிக்கடி ஓதுவீராக அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு ஏவுறாங்க. அடுத்ததாக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனை தடுத்ததின் முதலாவதாக லா தஜ்அல் ஷரீகன் லில்லாஹ். அதில் முதலாவதாக ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல். அத்தாலிஹு அன் தஷ்ஹுர பில் ஃபஹ்ரில் பின் நஃப்ஸிக. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு தடை செய்ததில் இரண்டாவதாக கிபிர், பெருமை அடித்தல். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா யத்ஹுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிபிர். அணு அளவு அவனுடைய உள்ளத்தில் பெருமை இருந்தால் கூட அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். உடனே சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, பெருமைனா என்ன யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வபதருல் ஹக் வ ஹம்துன் நாஸ். சத்தியத்தை ஏற்க மறுப்பது பெருமையுடைய அடையாளம். வஹம்துன் நாஸ், அதாவது மனிதனை இழிவாக பார்ப்பது. இந்த இரண்டு தவறையுமே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயம் செஞ்சாங்க. அவர்கள் சத்தியத்தை ஏற்க மறுத்தார்கள். வஹம்துன் நாஸ், அதாவது மனிதர்களை இழிவாகவும் பார்த்தார்கள். எனவே இணை வைத்தல், பெருமை அடித்தல், சத்தியத்தை ஏற்காமல் இருந்தல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அல்லாவிற்கு எவ்வளவு கோபத்தை கொடுக்கும். ஒரு ஜெனரேஷனே அப்படி வேரோட வாஷ் அவுட் பண்ற லெவலுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாவம் என்பது இந்த வரலாறின் மூலமாக நம்மளுக்கு தெளிவா புரியுது. ஷீத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்துல சின்னதா ஆரம்பிச்ச ஒரு ஃபித்னா இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உடைய மரணத்திற்கு பின் மிகப்பெரிய ஃபசாதாக மாறி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்தில் அந்த சமுதாயத்தை கம்ப்ளீட்டா அழிக்கும் அளவிற்கு ஒரு விளைவை ஏற்படுத்தியது. என்ன பாவத்திற்காக அல்லாஹ் தஆலா நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மண்ணை அழித்தானோ அதே பாவம் திரும்பி ஆரியர்கள் மூலமாக இந்த மண்ணில் ஊடுருவியது. அதனை வேதிக் ஏஜ், வேத காலம் என்று அறிவார்கள். இந்த குலம் கோத்திரம் போன்றவற்றை இந்த மனிதனை அடையாளப்படுத்துவதற்கே நம் முன்னோர்கள் உருவாக்கினார்கள். ஆனால் இந்த ஆரியர்கள் குலம் கோத்திரத்தை வைத்து மனிதர்களுக்குள் ஏற்றத்தாழ்வை உருவாக்கினார்கள். இதே ஃபித்னா அரேபிய தீபகற்பத்திலும் இருந்தது. இறுதி தூதராகிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றத்தாழ்வு என்றும் ஃபித்னாவை அரேபிய தீபகற்பத்தில் வேரோடு அழித்தார்கள். ஆனால் அவர்களுடைய உம்மத்தா இருக்கக்கூடிய முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம், இந்த முகலாயர்கள், டெல்லி சுல்தான்கள் 800 வருடங்கள் இந்த இந்தியாவை ஆட்சி செய்திருக்கிறார்கள். இந்த தீண்டாமையை எதிர்த்து அம்பேத்கர் செய்த அளவிற்கு கூட இந்த முஸ்லிம்கள் முயற்சி செய்யவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் எப்படி நம்முடைய உரிமைக்காக போராடுகிறோமோ, எப்படி ஓரிரை கொள்கை பிரச்சாரத்திற்காக நேரத்தை செலவு செய்கிறோமோ, அதே போன்று இந்த தீண்டாமையை எதிர்த்தும் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய கட்டளை. சரி, இப்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மரண நேரம் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி பார்ப்போம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எத்தனை வருடங்கள் உயிரோடு வாழ்ந்தார்கள் என்பதில் கருத்து வேறுபாடுகள் உள்ளது. அதில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் 950 வருடம் அந்த குஃபார்களோடு உயிரோடு இருந்தார்கள் என்பதும், அந்த பிரளயத்திற்கு பிறகு 350 வருடங்கள் உயிரோடு இருந்தார் என்றும், மொத்தமாக 1300 வருடங்கள் உயிரோடு இருந்தார் என்பது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து 1050 வருடங்கள் அவர் உயிரோடு இருந்தார் என்றும், இன்னொரு கருத்து 1020 வருடங்கள் உயிரோடு இருந்தார் என்றும், இன்னொரு கருத்து 1400 வருடங்கள் உயிரோடு இருந்தார் என்றும், இன்னொரு கருத்து 1650 வருடங்கள் உயிரோடு இருந்தார் என்றும் பல கருத்துக்கள் உள்ளது. எது உண்மையான செய்தி என்பதை அல்லாஹ்வே அறிந்தவனாக இருக்கிறான். அந்த கப்பலில் இருந்து இறங்கிய 80 பேர்களில் 72 பேர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பாகவே மௌத்தாய் போனார்கள் என்று செய்திகள் உள்ளது. இப்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஜபலிலே இபாதத்து செய்து கொண்டிருந்தார். அப்போது மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பு தோன்றினார்கள். மலக்குல் மௌத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு முன், அஸ்ஸலாமு அலைக்கும் யா நூஹ், நான் உன்னுடைய உயிரை கைப்பற்ற வந்திருக்கிறேன் என்று கூறினார்கள். அப்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய நாவு தடுமாறியது. அப்போது மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஏன் இந்த தடுமாற்றம் என்று கேட்டார்கள். அப்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்னுடைய செய்திகள் அனைத்தையுமே என்னுடைய மக்களிடம் சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன் என்று கூறினார்கள். அதற்கு மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அல்லாஹ் தாலா எனக்கு ஒரு கட்டளையிட்டால் அதை தாமதிக்கும் பழக்கம் எனக்கு கிடையாது என்று கூறினார்கள். உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உயிர் பறிக்கப்பட்டது. எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உடலை மலக்குகள் கஃனிட்டு அடக்கம் செய்தார்களோ, அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உடலை மலக்குகள் கஃனிட்டு அடக்கம் செய்தார்கள். அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உடல் எங்கே அடக்கம் செய்யப்பட்டது என்பதில் பல கருத்துக்கள் உள்ளது. அதில் ஒரு கருத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உடல் மஸ்ஜித் அல் ஹராமில் அடக்கம் செய்யப்பட்டது என்றும், இன்னொரு கருத்து கர்க் என்று சொல்லக்கூடிய பகுதி லெபனான்ல இருக்கு, அங்கதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய உயிர் பறிக்கப்பட்டது என்றும், அதே இடத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அடக்கம் செய்யப்பட்டார் என்றும் கருத்துக்கள் உள்ளது. அங்கே மஸ்ஜித் அல் நூஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசலும் உண்டு. இதில் எது உண்மையானது என்பதை நிச்சயமாக இறைவனே அறிந்தவனாக இருக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் படிக்கக்கூடிய படிப்பினை எத்தனையோ இருக்கிறது. தாவா செய்வதில் அவர்களை போன்று பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபி யாரும் கிடையாது.
அவர்களை போன்று நோவினை எந்த ஒரு நபியும் செய்யப்படவில்லை. நபிமார்களே அதிக வருடங்கள் ஹயாத்தாக இருந்த நபி யாருன்னு சொன்னா அவங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஒரு மனிதனுக்கு நீண்ட காலம் அவனுக்கு தரப்பட்டு அதை இபாதத்திலே கழிப்பது என்பது இறைவனுக்கு விருப்பமானது. எனவே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக பொறுமையாகவும் உறுதியாகவும் இருப்பதை போன்று நமக்கும் அல்லாஹ் தாலா அருள் செய்வானாக. வாஹிர்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.